நாட்டினுடைய அத்தனை விஷயங்களுக்கும் நாட்டின் பெருமதியான வருமானத்திற்கும் துணை போகின்ற மலையக மக்கள் நிவாரணம் வழங்கப்படுகின்ற விஷயத்தில் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தன்னுடைய மனவேதனையை சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார் Tamil முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் அவர்கள். அவர் ஏற்கனவே இந்த அனுர அரசாங்கம் அல்லது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டிற்காக மக்களுக்காக செய்கின்ற விடயங்களுக்கு, குறிப்பாக நல்ல விடயங்களை நான் வரவேற்கிறேன். அந்த விடயங்களுக்கு எப்போதும் கட்சி, மத, அரசியல் கொள்கை பேதங்களை மறந்து ஆதரவை வழங்குவதற்கு நான் தயாராகவே இருக்கிறேன் என்று சொல்லி சொன்ன ஒரு விஷயத்திற்காக பல பேராலும் இணையதளவாசிகளாலும் தாக்கப்பட்டார். அந்த தாக்கப்பட்ட செய்திகளையும் ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம். இப்படி இருக்கும் நிலையில் கண்டி, பதுளை, நுவரெலியா, கேகாலை, மாத்தளை போன்ற மலையக பகுதிகள் அதிகமாக இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டன. காலநிலை சீர்கேடு ஒன்று ஏற்படுகிறது என்றால் உடனடியாக பாதிக்கப்படுவது அதிகமாக இந்த மலையக மக்கள். ஆனால் இந்த மலையக மக்களுக்கு சரியான நிவாரண நிதி ஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. இரண்டாம் பட்சமாக பார்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஓர வஞ்சனை நடந்திருக்கிறது மலையக மக்கள் விஷயத்தில். என்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இப்படி ஒரு ஓர வஞ்சனை நடக்கின்ற போது அதை பார்த்து கொண்டு மௌனமாக இருக்க என்னால் முடியாது. அரசியலை எல்லோரும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் செய்ய முடியும். ஆனால் இது அரசியல் என்பதை கடந்து என்னுடைய மக்களின் குரலாக நான் இப்போது என்னுடைய இந்த மனவேதனையை வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி பேஸ்புக் பக்கத்தில் ஒரு பதிவை இட்டிருக்கிறார் மனோ கணேசன் அவர்கள். உங்களுக்கு தெரியும், அரசியலில் விதவிதமான கொள்கைகள் இருக்கலாம், விதவிதமான எண்ணங்கள் இருக்கலாம். ஆனால் தங்களுடைய மக்களுக்கு ஒன்று என்று சொல்லி சொன்னால் துடிக்கின்ற அந்த மனதுக்கு மனோவை இப்போது பலரும் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் அறிவிக்கப்பட்ட நவம்பர் ஐந்து நிவாரண நிதி தொடர்பான விஷயத்தில் நான் கலந்து கொள்ளவில்லை. அது பல எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன. அதன் காரணமாக நான் கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற முடிவில் இருந்தேன். அப்படி இருந்தாலும் ஜனாதிபதி அவர்கள் எந்த அநியாயங்களையும் மக்களுக்கு இழைக்க மாட்டார் என்கின்ற நம்பிக்கை எனக்குள் இருந்தபடியினால் நான் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்த போதுதான் மலையக மக்கள் ஓரம் கட்டப்படுவது, நிவாரண நிதி வழங்கப்படுகின்ற விஷயத்தில் அவர்கள் இரண்டாம் பட்சமாக பார்க்கப்படுவது எனக்கு மனவேதனையை, மனவலியை கொடுத்தது. ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. எனவேதான் சம்பந்தப்பட்டவர்களை நான் வலியுறுத்துகிறேன். மலையகம் என்பது அங்கிருக்கிற மக்கள் என்பவர்கள் எல்லா காலங்களிலும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றவர்கள். இந்த நாட்டினுடைய வருவாயை பெற்றுத் தருவதற்கு அதிகமாக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து காலாகாலமாக உழைத்து வருகின்றவர்கள். இப்படிப்பட்ட சமூகத்திற்கு எதற்காக இப்படி ஒரு பாராபட்சமான மனோநிலை என்று சொல்லி எனக்கு பெரிய ஒரு கேள்வியை இருக்கிறது. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக பார்க்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது இந்த மக்களை. அவர்களுக்குரிய இருப்பிடம் இல்லை, அவர்களுக்கு போதிய அளவு அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை, அவர்களுடைய மீள் வாழ்க்கை அல்லது மீள் கட்டுமானம் அங்கே ஏற்படுத்தப்படவில்லை. இப்படி இருக்கும் போது என்ன காரணம் இந்த மக்களினுடைய சரியான வாழ்வியல் மாற்றத்திற்குரிய வழிகளை அரசாங்கம் ஏற்படுத்துவதற்கு தயங்குகிறது என்று சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது மட்டுமில்லாமல் இந்த எல்லா விஷயங்களோடும் மலையக மக்களை ஏன் கண்ணீர் துடைக்கின்ற கரங்களாக நீங்கள் போய் பார்க்கிறீர்கள், சந்திக்கிறீர்கள், எல்லாமே செய்கிறீர்கள், அவர்களை அழிவின் விளிம்பில் இருக்கிறவர்களை மீட்கின்ற மீட்பர்களாக உங்களை வந்து சித்தரிக்கிறீர்களே தவிர செய்திகளுக்கு தலைப்பிடக்கூடிய இடங்களாக தலைப்பிடக்கூடிய வழிகள் இந்த மக்களை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். ஆனால் அந்த மக்களுக்கு சரியான நிவாரணத்தை வழங்குவதற்கு ஏன் தாமதம் அல்லது ஏன் இந்த பாராபட்சம் என்று சொல்லி தன்னுடைய கேள்வியை முன்னிறுத்தி இருக்கிறார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அரசு தரப்போடு நான் தொடர்ந்தும் பேச இருக்கிறேன், வலியுறுத்த இருக்கிறேன், என்னுடைய தரப்பு நியாயத்தை இந்த மக்களுக்கான குரலாக நான் பேசவிருக்கிறேன் என்று சொல்லியும் மனோ கணேசன் அவர்கள் மீண்டும் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார் என்று சொல்லி சொல்லலாம். மனோ கணேசன் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக அரசாங்கத்தோடு தொடர்ந்தும் பேசுவேன் என்று சொல்லியும் இப்போது உறுதிமொழி வழங்கியிருக்கிறார்.